malli, நம்ம malli வந்து விஜய்க்காக என்ன பண்ணுறாங்க, அன்னபூர்ணி பேச்சை கேட்டு ராஜேஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற விஜயோடைய முக்கியமான சர்டிஃபிகேட்டை யாருக்கும் தெரியாமல் எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்துட்டு வெளியும் வந்துடுறாங்க. வெளியே வந்து சர்டிஃபிகேட்டை தூக்கி போடும்போது அன்னபூர்ணி மேலே விழுந்து அன்னபூர்ணி டக்குன்னு கத்திடுறாங்க. கத்தும்போது நம்ம ரஞ்சிதா அதை பார்த்துடுறாங்க. ராஜிமா, யாரோ திருடங்க வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே போகிறாங்க, ஓடிவாங்க ஓடிவாங்கன்னு கூப்பிடவும் ராஜி வேகமாக ஓடி வராங்க. ஐயோ malli அவள் பார்த்துட்டா போலவா, ஓடிடலாம் அப்படின்னு அன்னபூர்ணி malli ரெண்டு பேரும் வேக வேகமாக ஓடுறாங்க. ஓடும்போது சும்மா இல்லாமல் நம்ம அன்னபூர்ணி தான் கையில் வச்சிருந்த ஃபோனை கீழே போட்டுட்டு ஓடிடுறாங்க. ஸோ ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் வந்து பார்க்கும்போது செக்யூரிட்டி தூங்கிட்டு இருக்காரு. யோ செக்யூரிட்டி, என்னையா பண்ணுற, வீட்டுக்குள்ளே யாரோ திருட வந்து திருடிட்டு போயிட்டான், கதவை தொடையா மால அப்படின்னு சொல்லவும் செக்யூரிட்டி கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்க்கறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. இல்லையேம்மா, யாரும் இங்கே இல்லையே. யோ போயா லூசு, இப்போ தான் ரெண்டு பேரும் பார்த்தோன்னு சொல்கிறேன்ல, ஒரு ஆள் ஏறி குச்சதை ரஞ்சிதா பார்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்கும்போது ஃபோன் இருக்கிறதா பார்க்குறாங்க. ராஜிமா அங்கே பாருங்க, ஒரு ஃபோன் கிடக்கு, அநேகமாக அந்த திருடன் தான் ஃபோனை விட்டு போயிருப்பான் போல, இந்த ஃபோன் எடுத்து யாருதுன்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த திருடன் மட்டும் மாட்டிப்பான் அப்படின்னு சொல்ல உடனே ராஜு அந்த ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அன்னபூர்ணி ஃபோனாக இருக்குது. ஆஹா ராஜிமா, வந்தது வேறு யாரும் இல்லை, நம்ம மல்லியும் அன்னபூர்ணி தான் வந்திருக்காங்க. என்ன சொல்கிற ரஞ்சி? ஆமாம் ராஜிமா, இங்கே பாருங்க, இது அன்னபூர்ணி ஃபோன் தான். அப்போது அன்னபூர்ணி malli ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்குள்ளேருந்து என்ன எடுத்து போயிருப்பாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு எதாக இருந்தால் என்ன, இதை வச்சு அந்த malli என்ன பண்ண போறோன்ட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் வீட்டில் இருக்கிற சிசிடிவி கேமராவை நம்ம ராஜி மறந்துடுறாங்க. மறந்துட்டு இந்த ஃபோனை ஒரு ஆதாரமாக வச்சு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி மல்லிங்கிறவ என் வீட்டில் அடுத்த ராத்திரியில் பூந்து பணத்தை திருடிட்டு போயிட்டா அப்படின்னு. ஸோ அடுத்த நாள் காலையில் vijay ஆஃபீஸ் வேலைக்கு போகிறதுக்காக இன்டர்வியூக்கு ரெடி ஆகுறாரு. அப்போ malli கொண்டு போய், இந்தாங்க vijay, நீங்கள் கேட்ட சர்டிஃபிகேட் இந்தா இருக்குது அப்படின்னு கொடுக்கவும் vijay ஒன்னே, malli இது உனக்கு ஏது malli அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்குறாரு. vijay, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் கஷ்டப்பட்டு உனக்காக போயிட்டு அந்த வீட்டில் யாருக்கும் தெரியாமல் எடுத்து வந்திருக்கேன், அதனால நீங்கள் இதை எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போங்க, கண்டிப்பாக இன்றைக்கி இந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு malli சொல்கிறாங்க. உடனே vijay, malli எதனா பிரச்சனை வந்துட போகுது malli, நீ ஏன் அங்கே போன? இல்லை vijay, நான் மட்டும் போகல, பெரியம்மாவை அழைச்சிட்டு தான் போனேன், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு malli சொல்லும்போது, எப்படி malli பிரச்சனை வராதுன்னு சொல்கிற, பணத்தை திருடிட்டு எப்படி வேணாலும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு ராஜு குரல் கேட்குது. malli vijay ரெண்டு பேரும் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. உடனே malli, ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த, இப்போ என்ன பிரச்சனை பண்ண போற அப்படின்னு சொல்ல, என்ன malli பிரச்சனையா, நீ தாண்டி பிரச்சனையே அப்படின்னு சொல்ல உள்ளே வராங்க.
போலீஸ் வராங்க. போலீஸை பார்த்து malli பயந்து போய், ஏ ராஜேஸ்வரி, இப்போ என்ன பிரச்சனை பண்ணி வந்திருக்க? என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கானா? ஏண்டி நீ என் வீட்டுக்குள்ளே பூந்து பணத்தை திருடிட்டு வருவ, நான் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்து சும்மா இருப்பேனா? என்ன பணத்தை திருடுனா? ஐயோ விஜய் நம்பாதீங்க, நான் பணத்தெலாம் திருடல, விஜயோடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அங்கே இருந்துச்சு, அதை எடுக்க தான் நான் அங்கே போனேன் அப்படின்னு சொல்லவும் போலீஸ் உடனே பார்க்குறாங்க. ராஜு உடனே, பார்த்தீங்களா சார், என் வீட்டில் இந்த பணத்தை திருடிட்டு சர்டிஃபிகேட் எடுக்க வந்தாலாம். சர்டிஃபிகேட் வேணும்னா அது என்கிட்டயே நேரடியாக கேட்டுருக்கலாமே, அதே எதுக்கு மிட் நைட்டில் யாருக்கும் தெரியாமல் இப்படி வீடு போய் தூக்கணும்? சார் என் வீட்டில் அந்த 1 லட்ச ரூபா பணத்தை தூக்கியிருக்கா, ஸோ இந்த வீட்டில் தான் பணம் இருக்குது, எனக்கு தெரியாது சார், இவளை அடிப்பீங்களோ உதப்பீங்களோ இல்லை என்ன பண்ணுவீங்களோ, எனக்கு தேவை 1 லட்ச ரூபா பணம், எனக்கு இப்போ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. malli ஒன்னே, இங்கே பாருங்க, நான் பணத்தெலாம் திருடல, நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கான ஆதாரமே உங்கள்கிட்ட கிடையாது. ஏன் ஆதாரம் இல்லை? இது யாருடைய ஃபோன் திருதா அப்படின்னு சொல்ல, ஆஹா எங்கள் பெரியம்மா ஃபோன் தான். புரியுதா, நீயும் உங்கள் பெரியம்மாவும் மிட் நைட்டில் வந்ததுக்கான ஆதாரம் தான் இருக்குது. செக்யூரிட்டி உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்துருக்காரு, அவர் வேணும்னு தூங்குமே நடிச்சிருக்காரு, ஆதாரம் அவரும் இருக்காரு. இங்கே பாரு, நீ இன்னைக்கு ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி மல்லியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ராஜேஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்கலை. விஜயை பார்த்து, என்னடா நீ மெக்கானிக் ஷெட்டில் திருடின, உன் பொண்டாட்டி ஏன் வீடு பூந்து திருடினா, இன்னைக்கு கையும் களவுமா மாட்டிக்கிட்டா, இனிமே உன் பொண்டாட்டி ஆயுசுக்கும் ஜெயிலில் தான் இருக்க போறா, அவ வெளியே வரத்துக்கு வாய்ப்பே இல்லடா விஜய் அப்படின்னு சொல்லி ராஜி கிளம்பிடுறாங்க. விஜய் செம்ம டென்ஷன் ஆகுது. விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. அந்த நேரத்தில் அன்னபூர்ணி ஒன்று, மன்னிச்சிருங்க தம்பி, ஏதோ நான் தான் இப்போ ஐடியா கொடுத்தேன், எல்லாம் நல்லதுக்காக தான் கொடுத்தேன், ஆனால் இப்படி வேணா யோசிக்கல தம்பி. என்னம்மா நீங்கள் பண்ண முட்டாள்தனத்தால பாருங்க, இப்போ malli ஜெயிலுக்கு போட்டா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அன்னபூர்ணி சொல்கிறாங்க, என் தம்பி உங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அதில் பார்த்தோன்னா தெரிஞ்சுல்ல, malli கேட்டுக்கு வெளியே தூக்கிப்படுது ஃபைல் மட்டும்தான், மற்றபடி அவள் எதுவும் எடுத்து வரல, அதை பார்த்தா தெரியாதா அப்படின்னு சொல்லவும் ஒன்று விஜய் கிளம்பி அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா அன்னபூர்ணி சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் தெளிவாக கவர் ஆயிருக்கு. ஸோ malli வெளியே ஃபைலை தூக்கி போட்டு கீழே இறங்குறது, அதுக்கப்புறம் அங்கேருந்து ஓடுறதுன்னு எல்லாம் தெளிவாக பதிவாக இருக்குது. அதை எடுத்துகிட்டு போய் போலீஸில் காட்டுறாங்க. காட்டவும் என்னதான் இருந்தாலும் பணத்தை திருடல ஓகே, ஆனால் ஃபைல் திருடு தப்பு தானே சார் அப்படின்னு சொல்ல, அந்த ஃபைல் என்னோடது சார், அது பண்ணது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி விஜய் வாதாடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் சொன்னேன், ஏன் மேடம் இப்படி தேவையான பொய் கேஸ் போடுறீங்க, பொய் கேஸ் போட்டு எங்கள் நேரத்தை வீணடிக்கிறீங்களே, எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி ராஜை திட்டிட்டு மல்லியும் விட்டுறாங்க. வெளியே வந்த malli ஒன்னே, பாத்தி ராஜி, இதுக்கு தான் கெட்டவங்க 1000 பிரச்சனை உண்டு பண்ணலாம், ஆனால் நல்லவங்களுக்கு அது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லுவாங்க. நீ போட்ட எல்லா மாஸ்டர் பிளானையும் நான் தப்பிச்சிட்டேன், இதுக்கு மேலே நீ என்ன வேணாலும் பண்ணு, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை, நாங்கள் நியாயமான வழியில் போயிட்டுருக்கோம், அதனால எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, நீ வேணா பார்த்துட்டே இரு, கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா வித திட்டத்தையும் அடித்து உதச்சி உன்னை அதே வீட்டை விட்டு வெளியே விரட்டாம நான் விட மாட்டேன் அப்படின்னு malli ராஜுக்கு நேராக கையை நீட்டி சபதம் போட்டுட்டு அங்கேருந்து விஜய் அழைச்சிட்டு வீட்டுக்கும் போகிறாங்க.